ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி ஓராவது பகுதி. ஒரு பெரிய மைல்கல்லை தாண்டி மேலும் தொடர்ந்து அனுபவிக்க இருக்கிறோம். இப்பொழுது திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே ஆயிரத்தி நாற்பத்தி மூன்றாவது பாடல். இன்னும் இந்த பெரிய திருமொழியிலே நாற்பத்தோரு பாடல் பாடல்கள் மட்டுமே பாக்கி இருக்கின்றன. ஆயிரத்தி எண்பத்தி நான்கு பாடல்கள், அதிலே இது ஆயிரத்தி நாற்பத்தி மூன்றாவது பாடல். நிறைவு பத்து, அதாவது பதினோராம் பத்து, நான்காம் திருமொழியின் ஒன்பதாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த நான்காம் திருமொழி திருமால் எடுத்த அவதாரங்கள், அவதாரங்களின் மகிமை, அவற்றின் மேன்மை, மக்களை எப்படி காப்பாற்றினான், ஆசிரியர்களை எப்படி காப்பாற்றினான் என்பதையெல்லாம் சொல்லக்கூடிய திருமொழி இந்த நான்காம் திருமொழி. இந்த பாசுரத்திலே கண்ணனெம்பெருமானது லீலைகளை அனுபவிக்கிறார். இந்த பாசுரத்தில் ஆழ்வார்களுக்கு மற்ற எல்லா அவதாரங்களை காட்டிலும் ராமாவதாரத்தில் மிகுந்த ஈடுபாடு, அதை காட்டிலும் அதிகமான ஈடுபாடு கண்ணன் எம்பெருமான் அவதாரத்திலே. ஏனென்றால் கண்ணன் மக்களோடு மக்களாக நம்மை போலவே வந்து லீலைகளை செய்து அவன் குழந்தையோடு குழந்தையாக இருந்து நம்மோடு இருந்து, ரா ராமனும் அப்படித்தான் மனிதனாகத்தான் வந்தான். ஆனால் அவன் அரசன், சக்கரவர்த்தி திருமகன், அவனுடைய நிலை வேறு. கண்ணன் அப்படியல்ல. கண்ணன் நம்மோடு நம்மை போலவே ஆயர் குலத்தில் எளிய குலத்திலே தோன்றி மாடுகள் மேய்த்து இருந்து எளிமை, அவ எளிமைக்கு உதாரணமே கண்ணன் தான். அதனாலே கண்ணன் எம்பெருமான் இடத்திலே அந்த அவதாரத்திலே எல்லா ஆழ்வார்களுக்கும் மிக்க ஈடுபாடு. அந்த க எம்பெருமானின் அவதாரத்தை பற்றி சில செய்திகளை, அந்த கண்ணபிரானது லீலைகளை இந்த பாசுரத்தில் அனுபவிக்கிறார் திருமங்கை ஆழ்வார். தானும் தன் நெஞ்சுமாக அனுபவித்த ஆழ்வார் அனுபவம் பெருகுதலாலே பிறருக்கு உபதேசிக்கத் தொடங்கி அறநூல் உரைத்த எம்பெருமானே உங்களுக்கு புகழாவான் என்று கம்சாவதாரத்திற்கு பின் தாமோதரன் கண்ணன் லீலைகளை இந்த பாடலில் அனுபவிக்கிறார். இதுவரைக்கும் எனக்கு அரண் நமக்கு அரண் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார். இப்போது இந்த பாடலிலே மற்றவருக்கு உபதேசிக்க தொடங்குகிறார். துணை நிலை மற்று எமக்கு ஓர் உளது என்றிராது தொழுமின்கள் தொண்டர் துணை நிலை மற்று எமக்கு ஓர் உளது என்று இராது தொழுமின்கள் தொண்டர் தொலைய உணமுலை முன்கொடுத்த உறவோளது ஆவி உக உண்டு எண்ணெய் வெண்ணெய் மருவி பணமுலை ஆயர் மாதர் உரலோடு கட்ட அதனோடும் ஓடி அடல் சேர் இணை மருது இற்று வீழ நடைகற்ற தெற்றல் வினைப்பற்றறுக்கும் விதியே. அருமையான பாசுரம், லோடட் ஸ்டேட்மெண்ட் என்று சொல்வதுபடியாக கண்ணன் எம்பெருமானுடைய லீலைகளை எல்லாம் இதிலே நிறைய சொல்லியிருக்கிறார். துணை நிலை மற்ற எமக்கோர் உளது என்று இராது தொழுமின்கள் தொண்டர் தொலைய உணமுலை முன்கொடுத்த உறவோளது ஆவி உக உண்டு வெண்ணெய் மருவி பணமுலை ஆயர் மாதர் உரலோடு கட்ட அதனோடும் ஓடி அடல் சேர் இணை மருது இற்று வீழ நடைகற்ற தெற்றல் வினைப்பற்று அறுக்கும் விதியே என்பதுதான் இந்த ஒன்பதாவது பாசுரம். துணைநிலை மற்ற எமக்கு ஓர் உளது என்றிராது. பதவுரை பார்க்கலாமா? தொண்டர் அடியார்களே, எமக்கு மற்றோர் துணைநிலை உளது என்றிராது தொழு தொழுமின்கள். துணைநிலை மற்ற எமக்கு ஓர் உளது என்றிராது தொழுமின்கள். எனக்கு வேறொரு புகழ் உண்டு, வேறொரு தெய்வம் உண்டு என்னை காப்பதற்கு என்று எண்ணாமல் எம்பெருமானை வணங்குங்கள். அடியார்களே, எமக்கு மற்ற ஓர் துணைநிலை உளது என்று இராது தொழுமின்கள். எமக்கு வேறொரு புகழுண்டு என்று கருதாமல் எம்பெருமானை வணங்குங்கள். முன் தொலைய முலை உணக் கொடுத்த உறவோளது ஆவி உக உண்டு. கண்ணனாய் எம்பெருமான் அவதரித்த காலத்திலே அவன் அழிய வேண்டும் என்று பாலை கொடுத்த கடிய நெஞ்சுடைய பூதனை இறக்கும்படியாக அவள் உயிரை முலைப்பாலோடு உண்டு. தாயாக வந்த பேய்ச்சி பூதனை தாய் வடிவிலே வந்தாள் அல்லவா, வந்து நெஞ்சு தடவிய நெஞ்சை கொடுத்து பாலை கொடுக்கும் போது அவள் அவள் ஆவி உக உண்டு, அவள் ஆவியும் சேர்த்து உறிஞ்சி உண்டு விட்டான் அல்லவா. அப்படி பாலோடு உண்டு. வெண்ணெய் மருவி வெண்ணெயை விரும்பி களவுகள் செய்ய, அதாவது அடியார் கைப்பட்ட பொருள்கள் எல்லாம் எனக்கு அமிர்தம் என்று எண்ணி ஆய்ச்சியர்கள் சேர்த்து வைத்த சேமித்து வைத்த வெண்ணையெல்லாம் களவு செய்து உண்ட. பணமுலை ஆயர் மாதர் உடலோடு கட்ட, அப்படி வெண்ணையை களவு செய்த காரணத்தினாலே அகப்பட்டு பருத்த முலைகளை உடைய யசோதை கண்ணனை உரலோடு கட்டுவித்தாள். உடலோடு க வயிற்றில் கயிறு வைத்து கட்டுவிட்டாள். அதனால்தான் தாமோதரன் என்று, தாம உதரன் என்று அவனுக்கு பெயர். கண்ணனை உரலோடு கட்டுவிக்க அதனோடும் ஓடி அடல் சேர் இணைமருது இற்று வீழ இணை மருது இற்று வீழ நடைகற்ற நடைகற்றானாம். எப்படி தெரியுமா? அந்த உரலையும் கட்டிவிட்டாள். உரலை இழுத்து கொண்டு தவழ்ந்து வலிய இரட்டை மருத மரங்கள் இற்று வீழும்படியாக நடைகற்றான். நடை பழகிய தெற்றல் தெள்ளியவனாகிய எம்பெருமான் நம் பெருமான் அவன் தெளி தெள்ளியவன் வினைப்பற்று அறுக்கும் விதியே, நம் பாவங்களை அடியோடு போக்கும், இது உறுதி. அதனால் அடியார்களே, மற்றொரு துணை உள்ளது, வேறொரு புகழ் உள்ளது, எனக்கு மற்றொரு தெய்வம் இருக்கிறது என்று கருதாமல் எம்பெருமானையே வணங்குங்கள் என்று சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. துணைநிலை மற்றெமக்குளது என்றிராது தொழுமின்கள் தொண்டர் தொலைய உணமுலை முன்கொடுத்த உறவோளது ஆவி உக உண்டு வெண்ணெய் மருவி பணமுலை ஆயர் மாதர் உரலோடு கட்ட அதனோடும் ஓடி அடல் சேர் இணை மருது இற்று வீழ நடைகற்ற தெற்றல் வினைப்பற்று அறுக்கும் விதியே. பாகவதர்களே, தொண்டர்களே, அடியார்களே, நமக்கு வேறொரு துணை உண்டு என்று நினைத்திருக்காமல் எம்பெருமானை வணங்குங்கள். முன்பொருகால் கண்ணன் முடிந்து போக வேண்டும் என்று எண்ணி அவன் உண்ணும்படியாக நஞ்சு தீட்டிய முலையை கொடுத்த கொடிய பூதனையினுடைய உயிர் மாளும்படியாக செய்து வெண்ணையை ஆசைப்பட்டு திருட பெரிய தனங்களை உடைய யசோதை பிராட்டியானவள் உரலோடு கட்டி வைக்க அந்த உரலையும் இழுத்து கொண்டு ஓடி வலிய இரு மருத மருத மரங்கள் முறிந்து விழும்படியாக நடைபயின்ற தெளிவுள்ள சிறு குழந்தையாகிய பெருமான் நமது பாவங்களை பற்றற தொலைத்தருளுவான். இது உறுதி. ஸ்ரீ கிருஷ்ணாவதார லீலைகள் சிலவற்றை பேசி அனுபவிக்கிறார் திருமங்கையாழ்வார். விஷம் தடவின முலையை உண்ண கொடுத்த பேச்சியின் உயிரை முடித்தவனும் வெண்ணையை ஆசைப்பட்டு களவு செய்த அளவிலே கண்டுபிடித்து அசோதை பிராட்டி இவனை உடலோடு உரலோடு பிணித்துவிட அதனையும் இழுத்து கொண்டு தவழ்ந்து செல்லும் போது இரட்டை மருத மரங்களை வீழ்த்தவனும் வீழ்த்தியவனுமான எம்பெருமான் நம்முடைய பாவங்களை பற்றறத் தொலைத்து அருள்வான். ஆகையாலே எம்பெருமான் ஒருவனே நமக்கு துணை என்கின்ற நம்பிக்கையோடு அவனை வணங்குங்கள் என்று தொண்டர்களை நோக்கி அருளி செய்கிறார். தொண்டர், தொண்டீர் என்பது சற்று தள்ளி நிற்பவர்களை அழைப்பது. தொண்டர் என்பது அண்மை விழி. இந்த இரட்டை மருது மருத மரங்களை முறித்த வரலாறு கொஞ்சம் பார்க்கலாம். நளகூபரன் மணிக்ரீவன் என்னும் குபேரபுத்திரர்கள் இருவரும் ஒரு காலத்தில் பல அப்சரஸ் பெண்களுடனே ஆடையில்லாமல் ஜலக்கிரீடை செய்து கொண்டிருந்த நேரத்தில் நாரத முனிவர் அங்கே எழுந்தருள மங்கையர் அனைவரும் நாணம் கொண்டு ஆடையெடுத்து உடுத்து கொண்டு சென்று விட்டார்கள். இந்த குபேர மைந்தர்கள் மாத்திரம் மதுபான மயக்கத்தினாலே ஆடையில்லாமல் இருக்க நாரதர் கண்டு கோபம் கொண்டு மரங்கள் போல் நிற்கிற நீங்கள் மரங்களாகவே ஆவீர்கள் என்று சபித்து விட்டார். அப்படி சபித்தவுடன் அவர்கள் உண்மை விளங்கி அவர் அவர்கள் நாரதரிடம் வேண்டிக் கொண்டதற்கு இணங்கி நெடுங்காலம் சென்ற பின்பு திருமால் உங்கள் அருகில் நெருங்கும் சமயத்தில் இந்த வடிவம், அதாவது இந்த மர வடிவம் அழிந்து முன்னைய வடிவம் பெற்று மீள்வீர்கள் என்று சாப விமோசனம் கூறிப்போனார் நாரதர். இப்படி சாபத்தினால் மரங்களான இவற்றில் கம்சனாலே ஏவப்பட்ட இரண்டு அசுரர்களும் ஆவேசித்து கிடந்தனர். அப்பொழுது இது இப்படி இருக்க கண்ணன் குழந்தையாயிருக்கும் காலத்தில் துன்பப்படுத்துகின்ற பல விளையாட்டுக்களை செய்ய கண்டு கோபித்த யசோதை பிராட்டி கிருஷ்ணனை திருவயிற்றில் கயிற்றினால் கட்டி ஓர் உடலிலே உரலிலே பிணித்துவிட கண்ணன் அந்த உரலையும் இழுத்து கொண்டு தவழ்ந்து அந்த இரட்டை மருத மரத்தின் நடுவே எழுந்தருளிய போது அந்த உரல் குறுக்காய் நின்று இழுக்கப்பட்டபடியினாலே அந்த மரங்கள் இரண்டும் முறிந்து விழுந்த அளவில் அந்த மரங்களாய் கிடந்த குபேரபுத்திரர்கள் இருவரும் சாபம் தீர்ந்து சென்றனர். அந்த மரங்களில் ஆவேசித்து ஆவேசித்திருந்த அசுரர்களும் கூட மாண்டு ஒளிந்தனர் என்பது மருத மருது முறித்த வரலாறு ஆகும். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். துணை நிலை மற்று எமக்கு ஓர் உளது என்று இராது தொழுபின்கள் தொண்டர். நமக்கு வேறொரு துணை உண்டு என்றிருக்காமல், வேறொரு தெய்வம் உண்டு என்றிருக்காமல் எம்பெருமானை தொழுங்கள் இறைவனிடம் சுவையுடைய தொண்டர்களே. தொலைய உண முலை முன்கொடுத்த உறவோளது ஆவி உகம் உண்டு. கண்ணன் முடிய வேண்டும் என்று நினைத்து அவன் உண்ண நஞ்சு தடவிய முலை கொடுத்த கடிய நெஞ்சினளான பூதனையின் உயிர் முடியும்படியாக அவள் முலையை உண்டு. தொலைய உண முலை முன்கொடுத்த உறவோளது ஆவி உக உண்டு. வெண்ணெய் மருவி பணமுலை ஆயர் மாதர் உரலோடு கட்ட அதனோடும் ஓடி அடல் சேர் இணை மருது இற்று வீழ நடைகற்ற தெற்றல் வினைப்பற்று அறுக்கும் விதியே. வெண்ணையை ஆசைப்பட்டு அதனை களவு செய்து உண்டு மாட்டிக்கொண்ட கண்ணனை பருத்த தனங்களை உடைய யசோதை பிராட்டி உரலோடு கட்ட அதனையும் இழுத்து கொண்டு ஓடினவனாய் வலிமையை உடைய இரண்டு மரங்களும் ஒன்று என்று சொல்லலாம்படியாக இணைந்து நின்ற மருத மரங்கள் முழி முறிந்து விழும்படியாக நடைபயின்ற தெள்ளியவன் நம்முடைய தீவினையை நம்முடைய பாவங்களை அடியோடு போக்குவான், இது உறுதி என்கிறார் இந்த பாசுரத்திலே.
திருமங்கையாழ்வார் அற்புதமான ஒரு பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். துணை நிலை மற்று எமக்கோர் உளது என்று இராது தொழுமின்கள் தொண்டர் தொலைய உணமுலை முன்கொடுத்த உறவோளது ஆவி உக உண்டு வெண்ணெய் மருவி பணமுலை ஆயர் மாதர் உரலோடு கட்ட அதனோடும் ஓடி அடல் சேர் இணைமருது இற்று வீழ நடைகற்ற தெற்றல் வினைப்பற்றறுக்கும் விதியே என்பது இன்றைய பாசுரம். இந்த அளவிலே இந்த பாசுர அனுபவத்தை நிறைவு செய்வோம். அடுத்த நாளை இந்த திருமொழியின் நிறைவு பாசுரம் பலஸ்ருதி, நா திருநாம பாட்டு என்றும் சொல்வார்கள். அந்த பாசுர அனுபவத்துடன் நாளை நாம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் உரைப்பெரும் மன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.